வணக்கம் நண்பர்களே, history stories YouTube channel உங்களை வரவேற்கிறோம். அன்பான நேயர்களே, முதுமையில் எந்த பிள்ளை துயரத்தை தருகிறது, எந்த பிள்ளை சுகத்தை தருகிறது என்பதை புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். அப்போதுதான் முதுமையில் தெரு தெருவாக அலைய வேண்டிய நிலை வராது. அன்பான நேயர்களே, இது தகுதியில்லாத புத்திரர்களால் செய்யப்பட்ட கொடுமைகளுக்கு ஆளான ஒரு நிராதரவான தந்தையின் கதை. இந்த கதை ஒரு பிள்ளை இப்படி கூட செய்ய முடியுமா என்று உங்களை சிந்திக்க வைக்கும். நண்பர்களே, இது ஒன்றும் புதிய விஷயமல்ல. இன்று ஆயிரக்கணக்கான கலியுக புத்திரர்கள் தங்கள் சுகபோகங்களுக்காக பெற்றோரை விற்றுவிட்டார்கள். சிலர் அவர்களை யாரோ தெரியாத சாலையில் விட்டுவிட்டார்கள். சிலர் அவர்களை வெளிநாட்டிற்கு அழைத்துச் சென்று சேவை செய்வதாக வாக்குறுதியளித்து தெருக்களில் பிச்சை எடுக்க வைத்தார்கள். தந்தை மகன் என்ற புனிதமான உறவை மக்கள் அவமதித்த ஆயிரக்கணக்கான கதைகளால் உலகம் நிறைந்துள்ளது. இப்படிப்பட்ட துஷ்ட பிள்ளைகளை ஏன் பெற்றோர் பெற்றெடுக்கிறார்கள் என்று நினைத்தாலே வெட்கமாக இருக்கிறது. அப்படித்தான் அனிருத்தன் என்ற ஒரு வயதானவரின் கதை. அனிருத்தன் முதுமையின் வாசலில் நின்று கொண்டிருந்தார். அவர் உடலில் சுருக்கங்கள் விழுந்திருந்தன. தோல் வறண்டு எலும்புகளுடன் ஒட்டிக் கொண்டிருந்தது. அவருடைய மனைவி சில வருடங்களுக்கு முன்பு இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார். அனிருத்தனுக்கு 4 மகன்கள் இருந்தார்கள். அனைவருக்கும் திருமணமாகிவிட்டது. 4 மகன்கள் இருப்பதால் தனக்கு எந்த கவலையும் இருக்காது, யாராவது ஒருவர் தன்னை பார்த்துக் கொள்வார்கள் என்று அவர் நம்பினார். அந்த நம்பிக்கையில் அனிருத்தன் தன் மகன்களுடன் வசித்து வந்தார். ஆனால் மகன்களின் நடத்தை இப்படி இருக்கும் என்று அவர் கனவிலும் நினைத்ததில்லை. அவருடைய மகன்கள் அவருடைய கட்டிலை வீட்டின் ஒரு மூலையில் போட்டுவிட்டார்கள். வயதான தந்தை அந்த கட்டிலில் உட்கார்ந்து கொண்டு வீட்டில் வந்து போவோரை பார்த்து கொண்டிருப்பார். வீட்டின் எந்த உறுப்பினரும் அவரிடம் நேருக்கு நேர் பேச மாட்டார்கள். அவர் உணவு அல்லது மருந்து பற்றி கேட்கும் போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் கடுமையான வார்த்தைகளால் பதில் கிடைத்தது. முதுமையில் ஏன் மக்கள் வெறுக்கத் தொடங்குகிறார்கள் என்ற கேள்வி அவருடைய மனதை அரித்துக் கொண்டிருந்தது. மக்கள் மறையும் சூரியனை வணங்க விரும்புவதில்லை. சில காலத்திற்குப் பிறகு அதே நிலைமை தங்களுக்கும் வரும் என்பதை அவர்கள் மறந்துவிடுகிறார்கள். இன்று வயதானவர் யாரோ அவர் ஒரு காலத்தில் அவர்களைப் போலவே இளைஞராக இருந்தார் என்பதையும் அவர்கள் நினைப்பதில்லை. காலச்சக்கரம் அவரை இந்த நிலைக்கு கொண்டு வந்துவிட்டது. ஒரு நாள் வயதான அனிருத்தன் தன் கட்டிலில் உட்கார்ந்திருந்தார். சமையலறையில் உணவு தயாராகிக் கொண்டிருந்தது. அவர் குரல் கொடுத்தார், ரோஹித் மகனே, சாப்பாடு தயாராகிவிட்டதா? எனக்கு மிகவும் பசிக்கிறது. இதை கேட்ட ரோஹித் கோபமாகச் சொன்னான், ஏய் கிழவா, உன் வயிற்றில் என்ன அதிகமா நெருப்பு எரிகிறது? இன்னும் யாரும் சாப்பிடவில்லை. நாங்கள் முதலில் சாப்பிடுவோம், பிறகுதான் உனக்கு கிடைக்கும். எப்போதும் சாப்பிடுவதைப் பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறாய். நீ எந்த வேலைக்கும் உதவாதவன், எதற்கும் லாயக்கற்றவன். ஆனால் சாப்பிடுவதில் மட்டும் நீதான் முதலில் இருப்பாய். மகனின் இத்தகைய பதிலால் மனம் நொந்து போன அனிருத்தன் அமைதியாக உட்கார்ந்தார். தந்தைக்கும் பிள்ளைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது என்று அவர் யோசிக்க ஆரம்பித்தார்.
ஒரு தந்தை தன் குழந்தைகளை ஒருபோதும் பட்டினியாக வைத்திருக்க மாட்டார். அவர் எப்போதும் குழந்தைகளுக்கு உணவளித்த பிறகே சாப்பிடுவார். ஆனால் இன்று மகன்கள் தந்தைக்கு தங்களுக்கு முன்பே உணவளிக்க கூட நினைக்கவில்லை. அனிருத்தனின் வீட்டில் இதுதான் நிலைமை. எல்லோரும் முதலில் சாப்பிடுவார்கள், அதன் பிறகுதான் அவருக்கு உணவு கொடுக்கப்படும். வீட்டில் பேரன்கள், பேத்திகள், மகன்கள், மருமகள்கள் என எல்லோரும் இருந்தார்கள். ஆனால் யாரும் அவரிடம் அன்பாகப் பேசவில்லை. எல்லோரும் அவரை கண்டித்து திட்டுவார்கள். அனிருத்தன் தன் சொத்து மற்றும் நிலபுலன்களையெல்லாம் மகன்களிடம் ஒப்படைத்து விட்டார். மகன்கள் பொய் வாக்குறுதிகளும் போலியான அன்பும் காட்டி எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டார்கள். அவருடைய குடும்பம் எப்போதும் அவருக்கு சேவை செய்யும் என்று அவர் நம்பினார். ஆனால் அது நடக்கவில்லை நண்பர்களே. இதுதான் மனிதனின் மிகப்பெரிய தவறு. அவன் பொய்யான அன்பின் வலையில் சிக்கி தன் பாதுகாப்பை இழந்து விடுகிறான். ஆச்சாரிய சாணக்கியர் கூறியிருக்கிறார், மனிதன் தன் பாதுகாப்புக்காக செல்வத்தை பாதுகாக்க வேண்டும். செல்வத்தை விட மனைவியையும், மனைவியை விட தன்னையும் பாதுகாக்க வேண்டும். ஏனெனில் முதுமையில் அவன் தனியாக இருக்க நேரிடலாம். அனிருத்தனுக்கும் அதுதான் நடந்தது. மகன்களும் மருமகள்களும் அவரை கொடுமைப்படுத்தினார்கள். அவர் எல்லாவற்றையும் அமைதியாக சகித்துக் கொண்டார். தனக்கு அவமானம் ஏற்படுவது அவருக்கு தெரிந்திருந்தது. ஆனால் அவர் என்ன செய்ய முடியும்? வயதின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருந்தது. அவருடைய முடியும் நகங்களும் அளவுக்கு அதிகமாக வளர்ந்த போது அவற்றை வெட்டும்படி தன் மகன்களிடம் சொல்வார். மகன்கள் அந்த பொறுப்பை ஒருவருக்கொருவர் தட்டி கழிப்பார்கள். ஆனால் யாரும் அதை செய்ய மாட்டார்கள். எப்படியோ அந்த வயதானவர் தானே தன் நகங்களை வெட்டிக் கொள்வார். ஆனால் நடுங்கும் கைகளால் பலமுறை வெட்டுக்காயம் ஏற்பட்டுவிடும். மகன்களின் மோசமான நடத்தை அனிருத்தனை அடிக்கடி அழவைத்துவிடும். பலமுறை அவர் கடவுளிடம் தன் மரணத்தை வேண்டுவார். ஹே பிரபு, இந்த அவமானத்தை இனி தாங்க முடியாது என்று பிரார்த்தனை செய்வார். மருமகள்களும் மகன்களும் தெரு நாய்க்கு ரொட்டி போடுவது போல் உணவு பரிமாறுவார்கள். அவருடையது எதுவாக இருந்ததோ அது இப்போது அவருக்கு அந்நியமாகிவிட்டது. ஒரு நாள் ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. ஒரு நபர் அனிருத்தனின் வீட்டிற்கு வந்து அவருடைய மூத்த மகன் ராமச்சந்திரனை சந்தித்தார். அவர் சொன்னார், சகோதரரே, என் பெயர் ராமபிரகாஷ். உங்களிடம் பால் கொடுக்கும் பசு ஒன்று இருப்பதாக கேள்விப்பட்டேன். நீங்கள் உங்கள் பசுவை விற்பீர்களா என்று கேட்டார். உங்களுக்கு நல்ல விலை தருவேன். ராமச்சந்திரன் பதிலளித்தார். தம்பி, நான் பசுவை விற்க மாட்டேன். ஆனால் இந்த வயதான அப்பாவை நிச்சயமாக விற்றுவிடுவேன். நீங்கள் இவரை வாங்க விரும்புகிறீர்களா? நாங்கள் எல்லோரும் இவரால் மிகவும் தொந்தரவு அடைகிறோம். இவரை அழைத்துச் சென்று ஏதாவது வேலையில் ஈடுபடுத்துங்கள். இவர் எங்கள் வீட்டை விட்டு போய்விட்டால் எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்.
ராமச்சந்திரனின் இந்த வார்த்தையைக் கேட்டு அந்த மனிதன் ஆச்சரியத்துடன் வயதான அனிருத்தனை பார்த்தான். அனிருத்தன் பரிதாபமாகவும் உதவியற்றவராகவும் தன் கட்டிலில் உட்கார்ந்து அவனை பார்த்துக் கொண்டிருந்தார். அந்த மனிதன் கேட்டான், இந்த வயதானவரை நீங்கள் எவ்வளவு ரூபாய்க்கு விற்பீர்கள்? பசு கிடைக்கவில்லை என்றால் பரவாயில்லை, நான் இவரையே வாங்கிக் கொள்கிறேன். இதைக் கேட்ட ராமச்சந்திரன் சற்று அதிர்ச்சியடைந்தார். அவர் அதை விளையாட்டாகத்தான் சொன்னார். ஆனால் அந்த மனிதன் உண்மையிலேயே அந்த வயதானவரை வாங்கத் தயாராக இருந்தார். ராமச்சந்திரன் விளையாட்டாக அவருக்கு 5000 ரூபாய் விலை வைத்தார். ராமச்சந்திரன் மேலும் ஏதாவது சொல்வதற்குள் அந்த நபர் 5005 ரூபாய் ராமச்சந்திரனின் கையில் கொடுத்து, இதோ பணம், இனி இந்த வயதானவர் என்னுடையவர் என்றார். 5000 ரூபாய் பார்த்ததும் ராமச்சந்திரன் மிகவும் சந்தோஷப்பட்டான். இந்த கிழவன் 5005 ரூபாய்க்கு விற்க முடிந்தால் யாராவது 5 ரூபாய்க்கு கூட வாங்கலாம் என்று நினைத்தான். எப்படியும் இவன் எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, குடும்பத்துக்கு பாரமாக இருக்கிறான். ராமச்சந்திரன் இந்த விஷயத்தை தன் 3 சகோதரர்களிடம் சொன்னான். சகோதரர்களும் சம்மதித்து, தம்பி, நீ நல்ல காரியம் செய்தாய். இந்த பலவீனமான உடம்பை இனி யார் பார்த்துக் கொள்வது? நாள் முழுவதும் தன் அர்த்தமில்லாத சேட்டைகளால் நம்மை தொந்தரவு செய்கிறான். யார் இவனை குளிப்பாட்டுவது, துணி மாற்றுவது அல்லது மருந்து கொடுப்பது? இவனுக்கு சாவும் வருவதில்லை. யாராவது இவனை வாங்கிக் கொண்டால் அது நமக்கு பெரிய நிம்மதியாக இருக்கும் என்றார்கள். மகன்களின் இந்த வார்த்தைகளை அனிருத்தன் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். தன்னை விற்கப் போகிறார்கள் என்ற செய்தியை கேட்டதும் அவருடைய இதயம் உடைந்து போனது. தன் பிள்ளைகள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்வார்கள் என்று அவர் நம்பவில்லை. தன் மகன்கள் தன்னை மதிக்கவில்லை என்பது அவருக்கு முன்பே தெரியும். ஆனால் இவ்வளவு கீழ்த்தரமான நடத்தையாக இருக்கும் என்று அவர் ஒருபோதும் நினைத்ததில்லை. அனிருத்தன் தன் உடைகளை ஒரு பையில் வைத்துக்கொண்டு அந்த மனிதனுடன் சென்றார். அவர் கண்களில் கண்ணீர் இருந்தது. இங்கிருந்து போன பிறகு நான் இறந்து விடுவேன், எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்தார். அந்த மனிதன் அனிருத்தனை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அவருடைய வீடு மிகவும் அழகாக இருந்தது. அவர் அனிருத்தனிடம் சொன்னார், தாத்தா, நீங்கள் அந்த வீட்டின் மூலையில் மூச்சு திணறி வாழ்ந்தீர்கள். இன்று முதல் இந்த வீடு முழுவதும் உங்களுடையது. நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர் தன் மனைவியிடமும் சொன்னார், தாத்தா, உன் தந்தையைப் போன்றவர். இவருடைய உணவு, பானம் மற்றும் சேவையில் எந்த குறையும் இருக்கக்கூடாது. நான் இவரை ஒரு நரகத்திலிருந்து மீட்டு வந்திருக்கிறேன். அவருடைய மனைவியும் நல்ல எண்ணம் கொண்டவளாக இருந்தாள். அவள் அனிருத்தனை மிகவும் கவனித்துக் கொண்டாள். சரியான நேரத்தில் அவருக்கு உணவு கொடுத்தாள், குளிப்பாட்டினாள், மருந்துகள் கொடுத்தாள். மெல்ல மெல்ல தன் மகன்களால் செய்யப்பட்ட அநீதியை அனிருத்தன் மறந்துவிட்டார். இப்போது அவருக்குத்தான் ஒரு உண்மையான மகனை பெற்றுவிட்டதாகத் தோன்றியது. அந்த மனிதன் அனிருத்தனின் சேவையில் எந்த குறையும் வைக்கவில்லை. அவருடைய பற்கள் மோசமாக இருந்ததால் அவருக்கு புதிய பற்கள் பொருத்தினார்.
அவருடைய கண்களுக்காக கண்ணாடி வாங்கிக் கொடுத்தார். மற்றவர்களின் பெற்றோரை தன் பெற்றோரைப் போலவே கவனிக்கும் இத்தகைய நல்ல பிள்ளைகள் பாக்கியவான்கள். வயதான அனிருத்தனின் மனதில் அந்த நல்ல உள்ளம் கொண்ட மனிதனுக்காக அன்பு பெருகியது. அவன் உலகத்தின் எல்லா சந்தோஷங்களையும் அவர் வாழ்வில் சேர்த்தது போலிருந்தது. அந்த மனிதன் தன் வேலையிலிருந்து வீடு திரும்பும் போதெல்லாம் வயதான தாத்தாவுக்காக சந்தையிலிருந்து ஏதாவது உணவுப் பொருள் வாங்கி வந்து தன் கையாலேயே மிகுந்த அன்புடன் ஊட்டுவான். அவன் வெளியே செல்லும்போது தாத்தாவிடம் சந்தையிலிருந்து என்ன வேண்டும் என்று கேட்டுச் செல்வான். தாத்தா சொல்வார், மகனே, இந்த வீட்டிற்கு அழைத்து வந்து நீ எனக்கு எல்லா சந்தோஷங்களையும் கொடுத்தாய். முதுமையில் எனக்கு வேறு என்ன வேண்டும்? நான் எதற்காக ஏங்கினேனோ அந்த மரியாதையை நீ எனக்கு கொடுத்தாய். எனக்கு இனி எதுவும் வேண்டாம். ஆனாலும் ராமபிரகாஷ் அவருக்கு ஏதாவது வாங்கி வந்து கொண்டே இருப்பார். சில நேரங்களில் காலணி, சில நேரங்களில் உடை, சில நேரங்களில் கடிகாரம். தாத்தா அவருடைய இந்த நடத்தையால் மிகவும் சந்தோஷப்படுவார். சில சமயங்களில் அவர் கண்களில் கண்ணீர் வரும். அவர்கள் அவருடைய சேவையையும் தன் மகன்களின் அநீதியையும் நினைத்துப் பார்ப்பார். விடுமுறை நாட்களில் ராமபிரகாஷ் தன் குடும்பத்துடன் தாத்தாவை வெளியே அழைத்துச் செல்வார். முன்பு எப்போதும் மரணத்தை விரும்பிக் கொண்டிருந்த தாத்தாவுக்கு இப்போது வாழ்க்கையின் மீது ஆர்வம் அதிகரித்திருந்தது. ஒரு நாள் தாத்தா அந்த மனிதனிடம் கேட்டார், மகனே, என் மகன் என்னை விற்கப் போகிறேன் என்று சொன்னபோது நீ ஏன் மறுக்கவில்லை? என்ன நினைத்து நீ என்னை வாங்க முடிவு செய்தாய்? இப்படி உன் வீட்டில் வைத்து ஒரு தந்தையைப் போல் மரியாதை கொடுத்தாய். இப்படி நடப்பதெல்லாம் ஒரு கனவு போலத் தோன்றுகிறது. அதற்கு அந்த மனிதன் பதிலளித்தான், தாத்தா, உங்கள் மகன் உங்களை பேரம் பேசிய போதே அவர்கள் உங்களை சரியாக நடத்தவில்லை என்று எனக்கு புரிந்துவிட்டது. தன் பெற்றோரை பேரம் பேசும் பிள்ளை எவ்வளவு குறுகிய மனப்பான்மை கொண்டவனாக இருக்க முடியும்? அப்போதுதான் நான் உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலையை கொடுத்து அந்த நரகத்திலிருந்து உங்களை மீட்க முடிவு செய்தேன். அப்படிப்பட்ட பிள்ளையின் நிழல் கூட விழக்கூடாது. நான் சிறு வயதிலேயே என் தந்தையை இழந்துவிட்டேன். அவர் போன பிறகு நான் தனியாகிவிட்டேன். தந்தை இல்லாத பிள்ளையின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று எனக்கு நன்றாகத் தெரியும். தந்தை பிள்ளைக்கு பாதுகாப்பு கவசம் போன்றவர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பிள்ளைகளுக்கு துன்பம் வரவிடமாட்டார்கள். தந்தை இருக்கும்போது பிள்ளை தன்னை பாரமாக நினைக்க வேண்டியதில்லை. கலியுகப் பிள்ளைகளின் கொடுமைகளைச் சகித்துக் கொண்டு எந்த தந்தையும் சாவை விரும்பக்கூடாது என்று நான் விரும்பினேன். மகன் தந்தையின் மறுபிறவி. தன் தந்தையை மதிக்காத மகனின் வாழ்க்கை வீணானது. ஒரு தந்தை தன் பிள்ளையை வளர்க்கும்போது ஒரு நாள் தன் மகன் தனக்கு துணையாக இருப்பான் என்று பார்க்கும் நம்பிக்கையை நான் இறக்கவிட விரும்பவில்லை. நான் உங்கள் துணையாக இருந்து அந்த நம்பிக்கையை வாழ்நாள் முழுவதும் உயிர்ப்புடன் வைத்திருக்க விரும்புகிறேன். ராமபிரகாஷின் வார்த்தைகளைக் கேட்ட அனிருத்தன் உணர்ச்சி வசப்பட்டார். மகனே, என்று சொல்லி அவனை அணைத்துக் கொண்டு அழுதார். இப்படி அனிருத்தன் தன் எஞ்சிய காலத்தை ராமபிரகாஷின் வீட்டில் மகிழ்ச்சியாக கழித்தார். ஒரு தந்தையின் நம்பிக்கை வென்றது. அந்த தகுதியில்லாத மகன்களுக்கு அவர்கள் செய்த பாவத்தின் பலன் அவர்கள் பிள்ளைகள் அவர்களை அதே போல நடத்தும் போது கிடைக்கும். நண்பர்களே, உங்கள் பிள்ளைகள் உங்களை இப்படி நடத்தக்கூடாது என்று நீங்கள் விரும்பினால் இந்த மூன்று விஷயங்களையும் கடைப்பிடியுங்கள். 1. உங்கள் பிள்ளைகளை நல்லொழுக்கம், தர்மம், நம்பிக்கை மற்றும் விசுவாசத்துடன் இணைத்து வையுங்கள். 2. உங்கள் பிள்ளைகள் எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் சேவை மற்றும் உதவியை எதிர்பார்க்காதீர்கள். 3. நீங்களே சுயசார்புடையவர்களாக இருங்கள். உங்கள் சொத்துக்களை உங்கள் வாழ்நாளில் முழுவதுமாக உங்கள் பிள்ளைகளிடம் ஒப்படைக்காதீர்கள். இந்த கதை தன் பெற்றோரை அலட்சியம் செய்பவர்களுக்கு ஒரு பெரிய பாடத்தை கொடுக்கிறது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்கள் கருத்தை லைக் மற்றும் கமெண்ட் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஆனால் நேயர்களே, கதை இத்துடன் முடிவடையவில்லை. முதுமையில் எந்த பிள்ளை பெற்றோரிடம் பிச்சை எடுக்க வைக்கிறான் என்பதை அடுத்து நாம் தெரிந்து கொள்வோம். நேயர்களே, இந்த கதையை கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். முதுமையில் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எந்த பிள்ளை தன் பெற்றோரை பிச்சை எடுக்க வைக்கிறான்? இது ஒரு இரக்கமற்ற மகன் மற்றும் மருமகளின் கதை. நண்பர்களே, காய்கறியில் எல்லா மசாலா பொருட்களையும் சேர்த்த பிறகு உப்பு இல்லாவிட்டால் அது சுவையற்றதாக இருக்கும். அதுபோல உங்கள் பிள்ளைகளுக்கு எல்லா வசதிகளையும் பாசத்தையும் நல்ல கல்வியையும் கொடுத்தாலும் அவர்களுக்கு நல்லொழுக்கத்தை கற்பிக்காவிட்டால் அந்த பிள்ளை எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்படிப்பட்ட பிள்ளையால் பெற்றோர்களுக்கு துக்கம் மட்டுமே கிடைக்கும். இப்போது உங்கள் தலைவிதியையோ அல்லது கடவுளையோ நீங்கள் குறை கூறினால் அது உங்கள் மிகப்பெரிய தவறாக இருக்கும். இன்று நான் உங்களுக்கு ஒரு தகுதியில்லாத மகன் மற்றும் இரக்கமற்ற மருமகளின் கதையைச் சொல்லப் போகிறேன். அவர்கள் தங்கள் பெற்றோரை பிச்சை எடுக்க விட்டுவிட்டார்கள். நண்பர்களே, இதற்கு என்ன காரணம் என்பதை இந்த கதையின் மூலம் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கிராமத்தில் பிரிஜ்கிஷோர் என்ற ஒருவர் வசித்து வந்தார். அவருடைய மனைவி பெயர் சாரதா தேவி. பிரிஜ்கிஷோர் ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு கிரீதர் என்ற ஒரு மகன் இருந்தான். அவனை அவர்கள் மிகவும் நேசித்தனர். கிரீதர் கேட்ட எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுத்தார்கள். பிரிஜ்கிஷோர் தன் மகனை சிறுவயதிலிருந்தே வெளியூரில் படிக்க வைத்தார். கிரிதர் விடுமுறைக்கு மட்டுமே வீட்டிற்கு வருவான். அவனுடைய படிப்பு, உணவு, தங்குமிடம் போன்ற எல்லா செலவுகளையும் பிரிஜ்கிஷோரே பார்த்து கொண்டார். கிரீதரின் படிப்பு முடிந்ததும் அதே நகரத்தில் ஒரு கம்பெனியில் மேலாளர் வேலை கிடைத்தது. அங்கேயே ஒரு பணக்கார வீட்டுப் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அங்கேயே தங்கிவிட்டான். சில காலத்திற்குப் பிறகு அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவளுக்கு சுமங்களா என்று பெயர் வைத்தார்கள்.
சுமங்களா கொஞ்சம் பெரியவளானதும் தன் அப்பாவிடம் தன் தாத்தா பாட்டியைப் பற்றி கேள்விப்பட்டாள். அவர்கள் ஒரு சிறிய கிராமத்தில் தங்கள் பூர்வீக வீட்டில் வசித்து வந்ததாக அறிந்தாள். சுமங்களாவுக்கு தன் தாத்தா பாட்டியை பார்க்க ஆசை அதிகமானது. தன் அப்பாவிடம் சொல்லி அவர்களை தன்னிடம் வரவழைத்தாள். சுமங்களா தன் தாத்தா பாட்டியை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டாள். தாத்தா பாட்டியும் சுமங்களாவை மிகவும் நேசித்தனர். சுமங்களா நாள் முழுவதும் அவர்களுடன் பேசிக் கொண்டிருப்பாள். அவள் பள்ளிக்குச் செல்ல ஆரம்பித்ததும் தாத்தா தினமும் அவளை பள்ளியில் விட்டு வருவார். அவள் பள்ளியிலிருந்து திரும்பியதும் பெரும்பாலான நேரத்தை அவர்களுடனேயே கழிப்பாள். பிரிஜ்கிஷோரின் கனவு தன் பேத்தி டாக்டராக வேண்டும் என்பது. சுமங்களா டாக்டர் படிப்பு படிக்க ஆரம்பித்தாள். அதற்காக டெல்லி சென்றாள். அவளுக்கு தன் தாத்தா பாட்டி ஞாபகம் வரும்போதெல்லாம் போனில் பேசுவாள். இதற்கிடையில் கிரீதரின் மனைவி மெல்ல மெல்ல தன் மாமனார் மாமியாரை வெறுக்க ஆரம்பித்தாள். அவள் எப்போதும் அவர்களை வெறுப்புடன் பார்த்தாள். பலமுறை தன் கணவனிடம் புகார் செய்தாள். உங்கள் பெற்றோரின் நடத்தை எனக்கு பில்குல் பிடிக்கவில்லை. அவர்கள் மிகவும் வயதாகிவிட்டார்கள். நவீன யுகத்துப் பெண்ணான எனக்கு அவர்களை பார்த்துக் கொள்வது கஷ்டம். அவர்களின் அழுக்குத் துணிகளை துவைப்பது, அவர்களுக்குச் சமைப்பது, மருந்துகள் கொடுப்பது என் நாள் முழுவதையும் கெடுத்து விடுகிறது. என்னால் எங்கும் போக முடியவில்லை. என் தோழிகளுடன் பேச முடியவில்லை. என் வாழ்க்கை நரகமாகிவிட்டது. இனி என்னால் முடியாது. நீங்களும் நானும் உங்கள் பெற்றோரில் யாராவது ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். மனைவியின் பேச்சைக் கேட்ட கிரீதரும் எதுவும் சொல்லவில்லை. மாறாக மனைவியை ஆதரித்து ரேணுகா என்று சொன்னான். நானும் கொஞ்ச நாளாக இதையே யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு நாள் அப்பா அம்மாவை கிராமத்துல விட்டுட்டு வந்துடலாம்னு. இன்னும் கொஞ்ச நாள்தான், லீவு கிடைச்சதும் அவங்கள கிராமத்துல விட்டுட்டு வந்துடுவேன். மனைவி பதிலளித்தாள். இனி ஒரு நாள் கூட என்னால பொறுத்துக்க முடியாது. உனக்கு லீவு கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் இன்னைக்கே அவங்கள நகரத்துல விட்டுட்டு வந்துடுவேன். அவங்க தானா கஷ்டப்பட்டு கிராமத்துக்கு திரும்பி போயிடுவாங்க. கிரீதர் தன் மனைவிக்கு அடிமையாக இருந்தான். சரி, உனக்கு எப்படி தோணுதோ அப்படி செய் என்றான். அதன் பிறகு ரேணுகா தன் மாமனார் மாமியாரை நகரத்தில் கொண்டு போய் விட முடிவு செய்தாள். அவள் அவர்களிடம் சொன்னாள், மாமா, அத்தை, கிரீதர் ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு என்கிட்ட சொன்னாரு. உங்க உடம்பு பூரா பரிசோதனை பண்ண இன்னைக்கு நான் உங்களை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன். வாங்க, இன்னைக்கு உங்க முழு மெடிக்கல் டெஸ்ட் பண்ணிடலாம். அப்புறம் நிம்மதியா மருந்து சாப்பிடலாம். நண்பர்களே, பிரிஜ்கிஷோருக்கும் சாரதா தேவிக்கும் தங்கள் மருமகள் மனதில் வைத்திருக்கும் சதித்திட்டம் பற்றி எந்த யோசனையும் இல்லை. அவர்கள் இருவரும் சந்தோஷமாக ரேணுகாவுடன் பரிசோதனை செய்ய புறப்பட்டார்கள். தன் மனைவியின் பேச்சை ஒருமுறை கூட எதிர்க்காத, இவ்வளவு சீக்கிரம் தன் பெற்றோரின் கடனை மறந்துவிட்ட அடிமைத்தனமான மனப்பான்மை கொண்ட மகனை நினைத்து வெட்கப்படுகிறேன்.
பிரிஜ்கிஷோர் தன் மகன் தனக்காக எல்லா சந்தோஷத்தையும் தியாகம் செய்து அவனை படிக்க வைத்து ஒரு வெற்றிகரமான மனிதனாக ஆக்கியவன் தங்களுக்கு இப்படி செய்வான் என்று கனவிலும் நினைத்ததில்லை. இப்படிப்பட்ட மகன்கள் உண்மையில் பூமிக்கு பாரம். மனைவி வேறொரு பெற்றோரின் பிள்ளை போகட்டும், ஆனால் கிரிதர் அவர்களுடைய சொந்த மகன். அவன் நன்றாக படித்து பணம் சம்பாதிப்பதில் வெற்றி பெற்றான். ஆனால் உறவுகளின் முக்கியத்துவம் அவனுக்குத் தெரியவில்லை. பெற்றோரை பற்றிய தன் கடமைகளையும் அவன் மறந்துவிட்டான். பொருள், சுகபோகங்கள் மற்றும் ஆசைகளின் கவர்ச்சியில் அவன் தன் கடவுளான பெற்றோரை கூட மறந்துவிட்டான். இப்படிப்பட்ட வெற்றியை நினைத்து வெட்கப்படுகிறேன். இங்கே ரேணுகா சாக்குப்போக்கு சொல்லி தன் மாமனார் மாமியாரை பரிசோதனை செய்வதாக சொல்லி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றாள். அங்கு அவர்களை விட்டுவிட்டு அவள் தனியாகப் போய்விட்டாள். அந்த வயதான தம்பதியினர் காலையிலிருந்து மாலை வரை மருத்துவமனையில் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு எந்த பரிசோதனையும் நடக்கவில்லை. ரேணுகாவும் திரும்பி வரவில்லை. தங்கள் மருமகள் வேண்டுமென்றே தங்களை ஏமாற்றிவிட்டாள் என்பதை புரிந்து கொள்ள அவர்களுக்கு அதிக நேரம் எடுக்கவில்லை. அவர்கள் கிராமத்திலிருந்து வந்தவர்கள். நகரத்தை பற்றி அவர்களுக்கு தெரியாது. அதனால் 2 நாட்கள் பசியோடும் தாகத்தோடும் தெருக்களில் அலைந்தார்கள். இங்கே ஒரு நாள் சுமங்களா தன் தாத்தா பாட்டியுடன் பேசப் போன் செய்தாள். அவளுடைய அம்மா பொய் சொல்லிக்கொண்டே சொன்னாள், மகளே, உன் தாத்தா பாட்டி கிராமத்துக்கு போயிட்டாங்க. நாங்க அவங்கள தடுக்க ரொம்ப முயற்சி பண்ணோம். ஆனா அவங்க கேட்கல. எங்களுக்கு கிராமத்து ஞாபகம் ரொம்ப வருது, இங்க மனசு சரியில்லைன்னு சொன்னாங்க. சுமங்களா கேட்டாள், அம்மா, அவங்க கிராமத்துக்கு போனப்போ எனக்கு ஏன் ஃபோன் பண்ணி சொல்லல? ரேணுகா பதிலளித்தாள், மகளே, நீ அவங்கள போக விட மாட்டேன்னு அவங்களுக்கு தெரியும். உன் படிப்பிலும் கவனம் இருக்காதுன்னு நினைச்சாங்க. அதனால உனக்கு சொல்றது சரியில்லைன்னு நினைச்சாங்க. நீ கவலைப்படாதே, அவங்க எப்பவும் கிராமத்துல இருக்க போறதில்லை. அவங்களுக்கு போர் அடிச்சதும் திரும்பி வந்துடுவாங்க. நீ உன் படிப்ப கவனி. உன் தாத்தா பாட்டியும் நீ நல்லா படிச்சு சீக்கிரம் டாக்டர் ஆகணும்னு தான் ஆசைப்படுறாங்க. சுமங்களா தன் தாத்தா பாட்டியின் கனவை நிறைவேற்ற தன் படிப்பில் இன்னும் அதிக முயற்சி செய்தாள். மெல்ல மெல்ல 6 மாதங்கள் ஓடிவிட்டன. அவளுடைய படிப்பு முடிந்துவிட்டது. அவளுக்கு டாக்டர் பட்டம் கிடைத்துவிட்டது. அவள் வீட்டுக்கு திரும்ப திட்டமிட்டுக் கொண்டிருந்தாள். ஆனால் அவளுடைய தோழிகள் சொன்னார்கள், சுமங்களா, பட்டம் கிடைச்சிடுச்சுல்ல, வா ஹரித்வார் கங்கை ஸ்நானத்துக்கு போயிட்டு வரலாம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம். சுமங்களா தன் தோழிகளின் யோசனைக்குச் சம்மதித்தாள். ஹரித்வார் சென்றதும் தன் நண்பர்களுடன் கங்கை ஸ்நானம் செய்தாள். ஸ்நானத்துக்குப் பிறகு எல்லா நண்பர்களும் அவரவர் வீட்டுக்கு திரும்பிப் போனார்கள்.
சுமங்களாவும் தன் வீட்டுக்குப் போகத் தயாராகிக் கொண்டிருந்தாள். அப்போது கோவிலின் படிகளில் உட்கார்ந்திருந்த ஒரு வயதான தம்பதியினரை பார்த்தாள். தூரத்திலிருந்து அவர்கள் தன் தாத்தா பாட்டி போலத் தோன்றினார்கள். முதலில் அவள் இது சாத்தியமில்லை என்று நினைத்தாள். ஏனென்றால் தன் தாத்தா பாட்டி கிராமத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவள் மனம் கேட்கவில்லை. ஒரு முறை போய் பார்க்கலாம் என்று நினைத்தாள். யாராக இருந்தாலும் தன் சந்தேகம் தீர்ந்துவிடும். சுமங்களா அவர்கள் அருகில் சென்றதும் அவர்கள் தன் தாத்தா பாட்டிதான் என்று பார்த்தாள். கந்தலான உடைகளில் மக்கள் முன்பு பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அவளால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. தாத்தா பாட்டியும் அவளை அடையாளம் கண்டு கொண்டார்கள். அவர்கள் அழுது கொண்டே அவளை கட்டிப்பிடித்து திரும்பத் திரும்ப என் பொண்ணு, என் பொண்ணு என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். தாத்தா பாட்டியின் இந்த நிலையை பார்த்து சுமங்களாவும் அழுதாள். அவர்கள் உடைகளில் துர்நாற்றம் வீசியது. அவர்கள் உடலில் அழுக்கு படிந்திருந்தது. எத்தனை நாட்களாக அவர்கள் குளிக்கவில்லையோ தெரியவில்லை. பசியும் தாகமும் அவர்களை மிகவும் பலவீனமாக்கிவிட்டன. அவர்கள் கைகளும் கால்களும் நடுங்கிக் கொண்டிருந்தன. சுமங்களா அழுது கொண்டே கேட்டாள், தாத்தா பாட்டி, அம்மா அப்பாவெல்லாம் நீங்க கிராமத்துல இருக்கீங்கன்னு சொன்னாங்களே, அப்புறம் இங்க எப்படி வந்தீங்க? தாத்தா தழுதழுத்த குரலில் சொன்னார், பேத்தி, நாங்க கனவுல கூட நினைச்சு பார்க்காத ஒரு நாள் வந்துச்சு. எங்க மருமகளும் மகனும் எங்களுக்கு காட்டிவிட்டான். ஒருவேளை நாங்கள் அவர்களை வளர்த்து பெரிய பாவம் செய்திருக்கலாம். அந்த பாவத்தின் பலனைத்தான் இன்று நாங்கள் அனுபவிக்கிறோம். சுமங்களா சொன்னாள், தாத்தா, அவர்கள் உங்களுக்கு என்ன செய்தார்கள்? எல்லாவற்றையும் எனக்குச் சொல்லுங்கள். அப்போது சுமங்களாவின் தாத்தா பாட்டி நடந்த எல்லாவற்றையும் விரிவாகச் சொன்னார்கள். பேத்தி, ஒரு நாள் உன் அம்மா எங்களை பரிசோதனை செய்வதாகச் சொல்லி தன்னுடன் அழைத்துச் சென்றாள். பிறகு அங்கேயே விட்டுவிட்டுப் போனாள். நாங்கள் பல நாட்கள் தெரியாத தெருக்களில் பசியோடும் தாகத்தோடும் அலைந்தோம். எங்கள் மகனும் எங்களை தேட முயற்சிக்கவில்லை. ஒரு நாள் சிலர் ஹரித்வார் போய்க் கொண்டிருந்தார்கள். அவர்கள் எங்கள் பெயர் முகவரியை கேட்டு, நாங்கள் உங்களை உங்கள் வீட்டில் விட்டுவிடுகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் நாங்கள் அவர்களிடம் எதுவும் சொல்லவில்லை. எங்களை வீட்டை விட்டு துரத்திய மருமகன் மகனின் வீட்டுக்குப் போய் என்ன செய்வது என்று நினைத்தோம். எங்களுக்கு யாரும் இல்லை என்று அவர்களிடம் சொன்னோம். பிறகு அவர்கள் எங்களை ஹரித்வாருக்கு அழைத்து வந்தார்கள். இங்கே உணவு தண்ணீருக்கான அன்னதானம் நடக்கிறது என்றும் ஏதாவது முதியோர் இல்லத்தினர் எங்களை அழைத்துச் செல்வார்கள் என்றும் சொன்னார்கள். அப்போதிருந்து நாங்கள் இங்கேயே இருக்கிறோம். யாராவது பணம் கொடுத்தால் அதில் மருந்து வாங்கிக் கொள்கிறோம். சுமங்களா தன் பெற்றோரின் இந்தச் செயலை கேட்டு கோபத்தால் கொதித்தாள். தன் தாய் தந்தையின் மேல் அவளுக்கு வெறுப்பு வந்தது. அவள் தன் தாத்தா பாட்டியை குளிப்பாட்டி சுத்தமான உடைகள் கொடுத்தாள்.
இனி நீங்க ரெண்டு பேரும் என் கூட வீட்டுக்கு வாங்க என்றாள். தாத்தா பாட்டி தங்கள் கைகளை விடுவித்துக் கொண்டு சொன்னார்கள், பேத்தி, எங்களை இங்கே பிச்சை எடுக்க விட்டுட்டு போன அந்த வீட்டுக்கு இனி நாங்க போக மாட்டோம். அவங்க எங்களுக்கு செத்தவங்க. இந்த கோவில் படியிலேயே உட்கார்ந்து பிச்சை எடுத்து எங்க வாழ்க்கையை ஓட்டிடுவோம். சுமங்களா சொன்னாள், இல்லை தாத்தா பாட்டி, நான் உங்களை இங்கே விடமாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் என் கூடத்தான் வரணும். இன்னையிலிருந்து நானே உங்களை கவனிச்சுப்பேன். எப்பவும் உங்க கூட இருப்பேன். நண்பர்களே, இவ்வளவு சொல்லிவிட்டு சுமங்களா தன் தாத்தா பாட்டியை தன்னுடன் வீட்டுக்கு அழைத்து வந்தாள். தன் பெற்றோரிடம் சொன்னாள், அம்மா, அப்பா, நீங்க ரெண்டு பேரும் தாத்தா பாட்டி மாதிரி வயசானவங்க ஆகும்போது நானும் உங்களை பரிசோதனைன்னு சொல்லி எங்கேயாவது விட்டுட்டு வந்துடுவேன். அப்போ நீங்க இப்போவே பிச்சை எடுக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க, முதுமையில உதவும். மகளின் இந்த வார்த்தைகளைக் கேட்டு அவர்கள் பெற்றோர் திகைத்துப் போனார்கள். மகளே, நீ என்ன இப்படி பேசுற? நாங்க ஏன் தெருவுல பிச்சை எடுக்கணும்? எங்களுக்கு வீடு இருக்குல்ல என்று கேட்டார்கள். சுமங்களா பதிலளித்தாள், அப்பா, இந்த வீடு தாத்தா பாட்டிக்கும் சொந்தமானதுதானே. அப்புறம் அவங்கள ஏன் வீட்டை விட்டு துரத்தினீங்க? உங்களை வளர்த்து பெரியவனாக்கி இந்த நிலைக்கு கொண்டு வந்தவங்களுக்கு ரெண்டு வேளை சாப்பாடு கூட கொடுக்காம ஒரு கோவில் படியில உட்கார்ந்து பிச்சை எடுக்க வச்சீங்களே. நீங்க போட்ட விதைதான் முளைக்கும் என்பதை ஏன் மறந்துவிட்டீர்கள்? தாத்தா பாட்டி கிராமத்துக்கு போய்விட்டதாக என்னிடம் பொய் சொன்னீர்கள். ஆனால் அவர்களை தெரியாத நகரத்தில் சாக விட்டு விட்டீர்கள். நீங்கள் இருவரும் பாவம் செய்தவர்கள். பாவம் செய்தவர்களுடன் ஒரு நிமிடம் கூட என்னால் இருக்க முடியாது. உங்களுக்கு தனியாக இருப்பதுதான் பிடிச்சிருக்கான்னா தனியாவே இருங்க. நானும் உங்களை விட்டுட்டு போறேன் என்று சுமங்களா சொன்னாள். நண்பர்களே, பெற்றோர் கெஞ்சினார்கள். மகளே, எங்கள் பேச்சைக் கேள், எங்களை மன்னித்துவிடு. ஆனால் சுமங்களா அவர்கள் பேச்சை ஒருபோதும் கேட்கவில்லை. அவள் தன் தாத்தா பாட்டியை அழைத்துக் கொண்டு நகரத்துக்குப் போனாள். அரசாங்கத்திடம் உதவி பெற்று ஒரு மருத்துவமனையை திறந்தாள். அங்கேயே இருந்து தன் தாத்தா பாட்டியை பார்த்துக் கொள்ள ஆரம்பித்தாள். கொஞ்ச நேரத்திலேயே மருத்துவமனை நன்றாக ஓட ஆரம்பித்தது. அவளுடைய கடனும் அடைந்து விட்டது. அவள் தன் பெற்றோரை பார்க்கவே இல்லை. அவர்கள் செய்த வினை அவர்கள் பலனாக வந்து சேர்ந்தது. நண்பர்களே, முதல் தவறை பெரும்பாலும் பெற்றோர்களே செய்துவிடுகிறார்கள். அவர்கள் தங்கள் பிள்ளைகளை வெற்றி பெறச் செய்ய தங்கள் முழு பலத்தையும் போடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நல்லொழுக்கத்தை விதைப்பதில்லை. சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை தங்களிலிருந்து தூரமாக வைக்கிறார்கள். அதனால் பிள்ளைகளின் மனதில் பெற்றோருக்கான பாசம் அழிந்து விடுகிறது. வெளியூரில் இருப்பதால் அவர்கள் வெளியுலகத்துக்கு மட்டுமே சொந்தமாகி விடுகிறார்கள். பாசம் என்பது சிறு வயதிலிருந்தே குடும்பத்துடன் இருந்து அதன் முக்கியத்துவம் புரியும்போதுதான் ஏற்படும் என்று சொல்வார்கள். வெளியூரில் இருப்பதால் பிள்ளைகளின் மனதில் குடும்பத்தை விட்டு தூரமாக இருக்கும் பழக்கம் வந்துவிடுகிறது. மீதமுள்ள குறையை மருமகள் பூர்த்தி செய்து விடுகிறாள்.
பெற்றோர்கள் யாருடைய துணையும் மிகவும் தேவைப்படும் நேரத்தில் கூட தனியாக விடப்படுகிறார்கள். அதனால் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை எப்போதும் தூரமாகிவிடும் அளவுக்கு தூரமாக வைக்காமல் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களை குடும்பத்தில் வைத்து நல்லொழுக்கத்தையும் நன்னடத்தையையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு நல்ல மனிதனாக ஆவதற்கு எவ்வளவு கல்வி முக்கியமோ அவ்வளவு நல்லொழுக்கமும் அவசியம். கல்வியால் அவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் மனிதனாக முடியாது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்கள் கருத்தை லைக் மற்றும் கமெண்ட் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அன்பான நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு ஊக்கமளித்திருக்கும் என்றும் இந்த கதையிலிருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்றும் நம்புகிறோம். உங்களை அடுத்த அறிவு விவாதத்தில் சந்திக்கிறோம். அதுவரை வணக்கம், நன்றி.